இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனில் இருந்து. பொறிச்சொல் எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது தொகுதி தொகுதி தொகுதியாக ஒவ்வொரு ஊர்களையும் ஒவ்வொரு தொகுதியாக பிரித்து வைத்திருப்பார்கள். அந்த தொகுதிக்கு ஒவ்வொரு பேர் இருக்கும். அந்த தொகுதியில் ஒருவரை அந்த தொகுதிக்கு வாக்காளராக தெரிவு செய்வதற்கு நாலைந்து பேர் விண்ணப்பிப்பார்கள். அதில் அந்த தொ அவர்கள் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று தமக்கு வாக்கு போடும்படி கேட்டுக்கொள்ளுவார்கள். இப்போது இலங்கையில் அதே போலத்தான் ஒவ்வொரு தொகுதியாக அந்த வாக்குப்பகுதிகள் நடைபெற்று இப்போது புதிய ஒருவர் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். பல தொகுதிகளில் வந்து ஒவ்வொரு தொகுதிகளில் இந்த தொகுதியை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், இந்த தொகுதியை நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று சொல்லி சிலர் வந்து ஒவ்வொரு அந்த நாட்டை ஊரை முன்னேற்றுவதற்கு தொகுதி தொகுதியாக பிரிந்து கூட்டம் கூட்டமாக பிரிந்து ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் செய்து அந்த ஊரினை முன்னேற்றுவார்கள். அதை வந்து பகுதி வந்து தொகுதி என்று சொல்லலாம். ஒவ்வொரு பகுதியாக பிரித்து நாம் தோட்டம் செய்வது போல ஒவ்வொரு பகுதியில் இதில் வெங்காயம் வைப்போம், இதில் தக்காளி வைப்போம், இதில் மிளகாய் கண்டு வைப்போம். ஒவ்வொரு தொகுதியை தொகுதியாக பிரித்து வைப்பது. மொத்த எண்ணிக்கை இதையும் வந்து தொகுதி என்று சொல்வது. தொகுதி மொத்த எண்ணிக்கை, அதாவது எல்லா ஊர்களிலும் வாக்கு கேட்ட பின்னர் அவருடைய வாக்குப்பதிவு எவ்வளவு வீதத்தால் இவர் முன்ன முன்னணியில் நிற்கிறாரோ அவர்தான் அந்த தொகுதியின் அந்த நாட்டின் ஜனாதிபதியாக கணிக்கப்படுவார். கூட்டம் கூட்டமாக சென்று வாக்குகளை கேட்பார்கள். அதே போல் ஒரு கோயிலுக்கு நிதி கேட்பார்கள். கூட்டமாக ஊர்வலங்கள் செல்வது வழக்கம். கோயில்களுக்கு நாங்கள் கூட்டமாக செல்வது, பகுதியாகவும் அதனை பிரித்து செய்வது. வரிசை, சாதி, சேர்க்கை, அளவு இவற்றையெல்லாம் இந்த தொகுதி என்ற சொல்லுக்குள் வருகிறது. நன்றி, வணக்கம்.